பார்க்க போகிறோன்னா சில்லி ஸ்டஃப்டு பஜ்ஜி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வேக வச்ச உருளைக்கிழங்கு, மிள பஜ்ஜி மிளகாய். இதை நீங்கள் வந்து நடுவில் இப்படி கட் பண்ணிக்கிட்டு, ஃபுல்லாக கட் பண்ணிக்காதீங்க. கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதையெல்லாம் கொட்டிடுங்க. இப்போ நம்ம பஜ்ஜி மிக்ஸ் வந்து நான் இந்த பிராண்டு தான் வாங்குவேன். உங்களுக்கு தேவை நீங்கள் எந்த பிராண்டு வேணால் வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து சில்லி பவுடர், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா பொடி, அப்புறம் வந்து புதினா, சாரி இது மல்லித்தழை. நான் புதினா இங்கே இருக்குன்னு நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது வந்து மல்லித்தழை, அப்புறம் புதினா, இது ரெண்டுத்தையும் நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கை ஸ்மாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் நம்ம அதுக்கு அடுத்தது அதுக்கான ஸ்டஃப்லாம் ரெடி பண்ணலாம். இப்போ ஸ்டஃப் ரெடியாக இருக்குது. நான் இந்த மிளகாக்குள்ளேயே வச்சுட்டேன். மாவும் அந்த பஜ்ஜி மிக்ஸும் ரெடியாக இருக்குது. நீங்கள் ரொம்ப தண்ணி கலந்து அதை பண்ணிடாதீங்க, அப்புறம் மிளகாவில் ஒட்டாது, கலந்து கலந்து வரும். இப்போ நான் அதோட ஃபில்லிங் தான் இங்கே எக்ஸஸாக இருந்ததுனால ஊற்றி வச்சுருக்கேன். அதனால நீங்கள் அதை பஜ்ஜி மிக்சியில் முக்கி நீங்கள் பொரிச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே இருக்கும். வாங்க நம்ம பொரிக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பொரிச்சு முடித்தோன்னே இப்படி தான் இருக்கும். இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணோம். இந்த சட்னியோட வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சாட் மசாலா போதும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.